வணக்கம் சகாக்களே, கவுனி அரிசியில் pongal எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப Fiber Content உள்ள அரிசி இது. ஸோ அது ரொம்ப ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. முந்தின நாள் நைட்டே கவுனி அரிசியை நல்லா ஊற வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில் குக்கரில் கவுனி அரிசியை நல்லா அலசிட்டு அதை தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம பொங்கலுக்கு பதம் வர அளவுக்கு வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு 1க்கு 4 மடங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கப் ரைஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 4 கப் தண்ணி அதில் ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு குக்கரை மூடி 4 விசில் வர வரைக்கும் விட்டுருவோம். கவுனி அரிசி கொஞ்சம் அதிகமாக வேகும், அதனால் 4 விசில் வர வரைக்கும் அதை நல்லா வேக விட்டு ஒரு கடாயில் தேவையான அளவு நெய் ஊற்றிட்டு தேங்காவை சின்ன சின்னதாக நறுக்கி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொங்கலை சாப்பிடும்போது இடையில இடையில இந்த தேங்காய் வரும்போது அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் தேங்காவை நல்லா நெய்யில் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காவை வறுத்து எடுத்த பிறகு அதே நெய்யிலே நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸையும் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரியை உடச்சிட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேவையான அளவு திராட்சையும் இதோட ஆட் பண்ணி வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி கொஞ்சம் செவந்ததும் நம்ம அதில் திராட்சையை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ திராட்சை வந்து உங்களுக்கு ரொம்ப குக் ஆகாமல் இருக்கும். திராட்சையும் நல்லா வெந்ததும் இது ரெண்டையும் தனியாக எடுத்து ஒரு சைடு வச்சு குக்கரை ஓப்பன் பண்ணி கவுனி அரிசி வெந்துருச்சான்றதை செக் பண்ணிக்குவோம். ஸோ அரிசியை எடுத்து வெந்துருச்சான்னு அமுக்கி பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி தான் செக் பண்ணணும். அதுக்கப்புறம் ஏலக்காய் வாசனைக்காக இதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லமும் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லா இனிப்புலையுமே கொஞ்சோண்டு உப்பு நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா அது இனிப்பு சுவையை கொஞ்சம் எடுத்து நமக்கு தரும், சுவையூட்டியாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் நம்ம உப்பு கலந்துட்டதுனால இப்போ நம்ம கலக்க தேவையில்லை. வெல்லத்தை மட்டும் நல்லா கலந்து நம்ம வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் இதில் தேங்காய், ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்குவோம்.
ஆட் பண்ணி இறக்கி பரிமாறினீங்க அப்படின்னா சுவையான kavuni arsi pongal ரெடி. கருப்பு கவுனி அரிசி ரொம்ப ஃபைபர் கண்டென்ட் உள்ளது. ஸோ அதை சாதமாக செஞ்சு சாப்பிட்றது கஷ்டம். ஸோ அந்த மாதிரி பொங்கலாக செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு ஈஸியாக டைஜஸ்ட்டும் ஆகும், உங்களுக்கு சுவையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நிஜமாகவே இது ஒரு ஹெல்த்தியான, அதுவும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு செக் பண்ணிவிட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Have a nice day. Thank you.